தமிழக கடலோர மாவட்டத்துல மறுபடியும் கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாகி இருக்குங்க. இப்போ நமக்கு பகல் நேரங்கள்ல வெயில் என்னங்க இவ்வளவு அதிகமா வந்துகிட்டு இருக்கு, தாங்க முடியல, மே மாதம் போலவே இருக்கு அப்படின்னு சொல்லி பலரும் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஒரு மழை பொழிவை இரவு நேரங்கள் மற்றும் நள்ளிரவுல நம்ம பார்க்க போறோம். நாளைய தினங்களிலும் கனமழை ரொம்பவே தீவிரமாக கொட்டி தீர்க்கும். அப்படி எந்த மாவட்டத்துலங்க மழை வரப்போகுதுன்னு சொல்லி கேக்குறீங்களா? நிச்சயமா நம்ம பார்த்துடலாம். கடைசி வரைக்கும் மறக்காம வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டு வருது. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சரி, இப்போ நமக்கு மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் தமிழக கடலோர மாவட்டத்தில் கனமழையாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. முதலாவதாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை உண்டு. ஒன்று இரவு நேரங்களில் நமக்கு மழை இருக்கும், அப்படி இல்லைன்னா நள்ளிரவு நேரங்களில் மழை வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து வரக்கூடிய இந்த மூன்று நாட்களுக்குள்ள தீவிரமான மழை பொழிவு கடலோர மாவட்டத்துல பதிவாக தான் போகுது. வெயில் ஒரு பக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சென்னையில இருந்து சொல்லியிருந்தீங்க. குறிப்பா பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை இந்த நேரங்கள் தாங்க தாங்கவே முடியல, பயங்கரமா அனல் காற்றெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு, ஒரு அக்னி வெயில் போலவே காணப்பட்டுட்டு வருது அப்படின்னு சொல்லி சென்னையில இருந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பா ஒரு தீவிரமான மழை பொழிவையும் நம்ம பார்க்க போறோம். எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் பகல்ல அதிகமா இருக்கோ அதே அளவிற்கு மழை வாய்ப்பும் காத்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதனால நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம், மழையினுடைய தீவிரம் இருக்கும். இன்று, நாளை, நாளை மறுநாள் இந்த மூன்று நாட்களுக்குள்ள அனைத்து பகுதிகளுக்கும் பரவலாக நமக்கு மழை பொழிவுங்கிறது அதிகரிக்கும். இன்றைக்கு சரிவர மழை பெய்யாத பகுதிகளுக்கு நாளையும் நாளை மறுநாளும் மழை பெய்யும். அதனால ஒரே நேரத்துல இன்றைக்கு இரவு நேரங்களே சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் இன்றைக்கே நமக்கு மழை தீவிரமாகும் அப்படிங்கிறது கிடையாது. இன்றைக்கு ஒரு சில இடங்கள்ல மழை கிடைக்கும், நாளைய தினங்கள்ல ஒரு சில இடங்களிலும், நாளை மறுநாள்ல ஒரு சில இடங்களிலும் என பல்வேறு பகுதிகளில் இந்த மூன்று நாட்களுக்குள்ள மழை பொழிவு அப்படிங்கிறது குறிப்பாக மாலை நேரங்களுக்கு அப்புறம் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஆனா ஐந்து மணி வரைக்கும் அந்த வெயிலுடைய தாக்கம் இருந்தாலும் ஐந்து மணிக்கு பிறகு நிறைய மேக கூட்டங்கள் வர தொடங்குறதை நம்ம பார்க்க முடியும். அதுக்கப்புறம் இரவு நேரங்கள், இரவு ஏழு மணி அல்லது எட்டு மணிக்கு பிறகு படிப்படியாக ஒரு சில பகுதிகளாக மழை பொழிவுங்கிறது பதிவாக தொடங்கிறோம். நிச்சயமாக இந்த மூன்று நாட்களுக்குள்ள சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோரம் மற்றும் டெல்டா பகுதிகளுக்கு பெரும்பாலும் அந்த லேசானது முதல் மிதமான மழைங்கிறது பதிவாகிறோம். சில இடங்கள் மட்டும் பகுதியாக கனமழை அப்படிங்கிறதும் வெளுத்து வாங்கும். அதுல காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் போன்ற பகுதிகளிலும் விட்டு விட்டு அவ்வப்போது பரவலாக இரவு நேர மழை பொழிவாகவும் எதிர்பார்க்கலாம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் லேசானது முதல் மிதமான மழையும், தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். இந்த டெல்டா மாவட்டத்தில் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்குள்ள ஒரு பரவலாக ஒரு மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. ஆனா கனமழை அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிலும் நம்ம எதிர்பார்க்க முடியும் கனமழையானது. மற்ற இடங்களுக்கு ஒரு லேசானது முதல் மிதமான மழையாக பதிவாகிறோம்.
அடுத்தபடியாக தென் மாவட்ட பகுதிகளுக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, மழை எப்படி ப்ரோ எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப தீவிரமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல்ல வெயில் தான் அதிகமாக நமக்கு வந்து காணப்படும். மழை வாய்ப்புகள் அப்படின்னு எடுத்து பார்த்தா ஏதாச்சும் ஒரு சில இடங்களில் மட்டும் அந்த லேசானது முதல் மிதமான மழை கிடைக்கும். பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக தான் இருக்கும். ஏன்னா மதுரையில வந்து எங்களுக்கு மழையே வரல, திண்டுக்கல்ல எங்களுக்கு மழையே வரல அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பகுதியான மழை பொழிவை திண்டுக்கல் பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. அதுல குறிப்பா கொடைக்கானல் பகுதிகளில் மட்டும் அவ்வப்போது சாரல் மழை மற்றும் மிதமான மழை கொடைக்கானல்ல மட்டும் பெய்து வருகிறது. மற்றபடி திண்டுக்கல் மாவட்டத்தில் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கு. வரும் நாட்களில் தென் மாவட்ட பகுதிகளுக்கு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. ஒரு மிக கனமழை, அதி கனமழை தென் மாவட்டத்துல கண்டிப்பா கிடையாது. வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வருமான்னு சொல்லி மதுரையிலேருந்து கேட்டிருந்தாங்க. அந்த அளவுக்குலாம் மழை கண்டிப்பா கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பெரும்பாலான நேரங்கள் வானம் மேகமூட்டமா இருக்கும். இரவு நேரங்கள் அல்லது நள்ளிரவுல ஏதாச்சும் சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை வரும் நாட்கள்ல வேணா எதிர்பார்க்கலாமே தவிர வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டத்துல மழை வர வாய்ப்பு கிடையாது. அடுத்ததாக நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பரவலாக நமக்கு லேசானது முதல் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறதெல்லாம் அந்த குறிப்பா அந்த மலைப்பகுதி இல்லாத இடங்களுக்கு அந்த லேசானது முதல் மிதமான மழை கிடைக்கும். உதாரணமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம், காரமடை, கோயம்புத்தூர் நகர பகுதிகளில் சாரல் மழை அல்ல அல்லது அவ்வப்போது ஒரு மிதமான மழையா இருக்கும். இதுவே நீங்க வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல எடுத்துக்கிட்டீங்கன்னா பரவலாக கனமழை தீவிரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அடுத்ததாக நீலகிரி மாவட்டம் குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதைத் தொடர்ந்து உதகமண்டலம், அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் அவ்வப்போது இடைவெளி விட்டு பரவலாக மழை பொழிவு இருக்கும். குறிப்பாக இரவு நேரங்களில். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டம். அதிக அளவில் நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது இங்கே ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் அவ்வப்போது ஒரு மிதமான மழை வாய்ப்புகள் தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில. வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு இந்த இடத்துல இப்போதைக்கு மழை வாய்ப்பு கிடையாது. லேசானது முதல் மிதமான மழை மட்டும் மேற்கு தொடர்ச்சியில இந்த தேனி, தென்காசி, கன்னியாகுமரியில எதிர்பாருங்க. விட்டு விட்டு மழை இருக்கும். தொடர்ச்சியாக அடுத்ததாக நம்ம உள் மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லிதாகணும். மிதமான மழை மட்டும் சில இடங்கள்ல எதிர்பார்க்க முடியும். இன்று முதல் படிப்படியாக உள் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில பகல்ல வெயில் கண்டிப்பாக இருக்கும். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க வெயிலுடைய தாக்கம் சற்று கணிசமா அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலதான் அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கும் பகல் நேரங்கள்ல வெயில் காணப்படும். இரவு நேரங்கள்ல பரவலாக சில இடங்களில் மட்டும் பகுதியாக மழை பொழிவையும் நம்ம பார்க்க முடியும். அதற்காக எல்லா நாளுமே நமக்கு மழை பெய்யாம போயிடும் அப்படிலாம் கிடையாது. நிச்சயமாக நமக்கு மழை வரும். இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்குள்ள உள் மாவட்டங்களில் கணிசமாக நமக்கு மழை தீவிரமாகி ஒரு மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு மற்றும் திருப்பூர் போன்ற மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் மாலை நேரங்களுக்கு பிறகு சில இடங்களில் சாரல் மழை மற்றும் மிதமான மழை அவ்வப்போது வரும் நாட்கள்ல எதிர்பாருங்க. இப்போ நமக்கு நிறைய இடங்கள்ல வெயிலுடைய தாக்கம் கணிசமாக பகல் நேரங்கள்ல அதிகரிச்சிருந்தாலும் இனி அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல இந்த திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களிலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அவ்வப்போது மிதமான மழையானது பதிவாகும். இந்த தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல ரொம்பவே தீவிரமாகி இருக்கு. எல்லாருக்குமே தெரியும், கடந்த சில நாட்களாக மேட்டூருக்கு வரக்கூடிய நீரின் அளவு அதிகரிச்சிருக்கு. நம்ம சொல்லிட்டே இருப்போம், காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பலத்த மழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். இதன் காரணமாக மேட்டூருக்கும் நமக்கு தண்ணீர் நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகமா இருக்கும்னு சொல்லி கடந்த சில நாட்களாகவே அறிவிப்புகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அதே போலவே பாருங்க, மேட்டூர்ல நல்ல ஒரு நீர் வரத்து வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நமக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் வரக்கூடிய நாட்கள்ல கண்டிப்பா உண்டு. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அணைகள் எல்லாமே ரொம்ப வேகமா நமக்கு வந்து நிரம்பி வருகிறது. காரணம் தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் தான். அடுத்தபடியாக நம்ம வட மாநிலங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய வட மாநிலங்களிலும் பல்வேறு மாநிலங்களில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். தமிழ்நாட்டிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு இருக்கும். ஆனா பகல் நேரங்கள்ல ஒரு சற்று வெயிலுடைய தாக்கம் காணப்படும். இரவு நேரங்களில் மட்டுமே இந்த பரவலான மழை பொழிவுகளும் நமக்கு வந்து எதிர்பார்க்கப்படுது. அதைத் தொடர்ந்து தமிழக கேரள எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடகா மற்றும் தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகளிலும் இனி வரும் நாட்களில் கணிசமாக நமக்கு மழை பொழிவும் ரொம்ப அதிகரிக்கும். காற்றுடைய வேகம் வந்து பலத்த சூறை காற்றுலாம் வீசுமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. காற்றுடைய வேகமும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. சில பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்யும். சில பகுதிகளில் பலத்த சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இந்த இரண்டு மூன்று நாட்களுக்குள்ள நிறைய கருமேகங்கள் சூழ்ந்து நல்ல ஒரு மழை பொழிவை கொட்டி தீர்க்கிறத நம்ம பார்க்க முடியும். நிச்சயமா நம்ம நம்பிக்கையோட இருப்போம். இந்த வரக்கூடிய இந்த ஒரு வாரம் முழுவதுமாக விட்டு விட்டு அவ்வப்போது பரவலான மழை பொழிவும் சென்னையில தொடங்கி குமரி மாவட்டங்கள் வரைக்கும் பகுதியாக சில இடங்கள்ல கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். இன்றைக்கு அதாவது ஒரே நாள்ல எல்லா மாவட்டத்திற்கும் கனமழை கொட்டி தீர்க்காது. இன்றைக்கு ஒரு சில மாவட்டத்துல மழை பதிவாகும். நாளைய தினங்கள்ல இன்றைக்கு எங்கெல்லாம் மழை இல்லையோ நாளைய தினங்கள்ல அந்தந்த பகுதிகளுக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இப்படியாக அந்த நான்கு நாட்களுக்குள்ள பரவலாக அனைத்து மாவட்டத்திலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகளும் அதிகரிக்கும் நண்பர்களே. நீங்க மறக்காம ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க.